Hydrogen இப்போ மேலே சொன்னோம் இல்லையா? இப்போ ஆர்த்தோ அண்ட் பேரா hydrogen பார்த்துட்டோம், ஹைட்ரஜனின் வகைகள் பார்த்தோம். அடுத்து hydrogen எப்படி தயாரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்டூடெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான லெசன் இது, கவனிங்க. ஹைட்ரஜனை எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் அமிலத்தை எடுத்துக்கலாம், இல்லை அமிலம் இல்லைன்னா காரம் கலந்த நீர் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஒரு நீரில் காரத்தையோ அல்லது அமிலத்தையோ கடந்து அந்த நீரை எடுத்து அதை மின்னார் பகுத்தல் செய்கிறோம். மின்னார் பகுத்தல்னா அதில் மின்சாரத்தை பாய்ச்சி அயனிகளாக பிரிக்கிறோம். ஓகேவா? எஸ். அப்போ அயனிகளாக பிரிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய அயனிகள் மின்முனைக்கு இரு மின்முனையை அதில் வச்சுருவோம். ஒரு பாத்திரத்தில் என்ன பண்ணுறோம், நீர் எடுத்துக்கிட்டு அதில் அமிலத்தை கரைச்சிட்டோம். இரண்டு மின்முனைகளை சொருகி மின்னோட்டத்தை செலுத்துகிறோம், மின் பாய்ச்சலை செலுத்துகிறோம். அப்படி செலுத்தும் போது என்னாகும் அப்படின்னா கவனிங்க, கரைசலில் இருக்கக்கூடிய அமிலம் அயனிகளாக பிரியும், நேர்மின் மற்றும் எதிர்மின் அயனிகளாக பிரியும். அந்த அயனிகள் எதிரெதிர் முனையை நோக்கி நகரும். ஸோ நேர் அயனியானது எதிர்மின் முனையை நோக்கியும் எதிர் அயனியானது நேர்மின் முனையை நோக்கியும் நகரும். இதுதான் மின்னார் பகுத்தல். ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம இங்கே செய்ய போகிறோம். சிறிதளவு அமிலத்தையோ அல்லது காரம் கலந்த நீரை எடுத்துக்கிட்டு மின்னார் பகுத்தல் செய்யும் போது மிக தூய்மையான ஹைட்ரஜனை நாம் பெறலாம். எவ்வளவு சதவீதம் தூய்மையான hydrogen கிடைக்கும் அப்படின்னா 99.9% அதிகமான தூய்மையான ஹைட்ரஜனை நாம் இதை பெறலாம். ஓகேவா? சரி, இப்படி பெறணும் அப்படின்னா ஹைட்ரஜனை பெறலாம். அது சோடியம் ஹைட்ராக்சைடு அல்லது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு போன்றவற்றின் நீர்க்கரைசலை இங்கே பயன்படுத்தும் போது ஹைட்ரஜனை பெறலாம். ஓகேவா? இந்த மாதிரி தூய ஹைட்ரஜனை எப்போ பெற முடியும் அப்படின்னா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு அல்லது சோடியம் ஹைட்ராக்சைடு நீர்க்கரைசலை எடுத்துக்கிறோம். பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு அப்படின்னா பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுனுடைய வாய்ப்பாடு KOH. KOH potassium ஹைட்ராக்சைடுனுடைய வாய்ப்பாடு என்னன்னா KOH. Sodium ஹைட்ராக்சைடுடைய வாய்ப்பாடு என்னன்னா NaOH. ஓகேவா? சோடியம் ஹைட்ராக்சைடையோ அல்லது NaOHையோ எடுத்துக்கிட்டு அதில் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த நீர்க்கரைசலை மின்பாய்ச்சலுக்கு உட்படுத்தும் போது தூய்மையான hydrogen கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த மின்னார் பகுப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா நிக்கலை நேர்மின் வாயாக பயன்படுத்துகிறாங்க. நான் இரண்டு முனைகள்னு சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு முனையை வந்து நேர்மின் வாயாக இருக்கக்கூடிய முனை வந்து பார்த்திங்கன்னா நேர்மின் முனையாக எதை எடுத்துக்கிறோம் அப்படின்னா நேர்மின் முனையாக எதை எடுத்துக்கிறோம்னா நிக்கல் எடுத்துக்கிறோம். நிக்கலை நேர்மின் முனையாக எடுத்துக்கிறோம், இரும்பை எதிர்மின் முனையாக எடுத்துக்கிறோம். சரியா? இருந்தாலும் இந்த முறையில் அதிகளவு ஹைட்ரஜனை தயாரிக்கலாம். ஓகேவா? பொருளாதார ரீதியில் ரொம்ப சிறந்தது இந்த ஹைட்ரஜனை தயாரித்தல் முறை. ஓகேவா? ஸோ அமிலம் அல்லது காரம் கலந்த நீர்க்கரைசலை மின்னார் பகுத்தலுக்கு உட்படுத்தி 99.9% அதிகமான தூய்மையான ஹைட்ரஜனை பெறலாம். ஸோ இதுக்கு நம்ம சோடியம் ஹைட்ராக்சைடையோ பொட்டாசியம் ஹைட்ராக்சைடை நீர்க்கரைசலை எடுத்துக்கிறோம். ஸோ இதில் நீர்க்கரைசலை எடுத்துக்கிட்டு இரண்டு மின்முனைகளை உள்ளே சொருகி வச்சு தான் மின்பாய்ச்சலை செலுத்தணும். அப்போ இரண்டு மின்முனைகளில் நேர்மின் வாயாக செயல்படக்கூடியது நிக்கல், எதிர்மின் வாயாக செயல்படக்கூடியது இரும்பு. சரியா ஸ்டூடெண்ட்ஸ்? இருந்தாலும் இந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா அதிகளவு ஹைட்ரஜனை பொருளாதார முறையில் சிக்கனமான செலவில் தயாரிக்க முடியும். பாருங்கள் எப்படி தயாரிக்கிறதுன்னு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு OH- எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நேர்மின் வாய். நேர்மின் வாயில் என்ன இருக்குது அப்படின்னா, நேர்மின் வாயில் என்ன இருக்குது? நேர்மின் முனை அப்படின்னு சொல்லக்கூடிய நேர்மின் வாயில் நிக்கல் மின்வாய் இருக்குது. நிக்கல் மின்வாயில் என்ன நடக்குதுன்னா OH- போகுது. 2OH- என்ன ஆகுதுன்னா 2OH- இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ். இந்த 2OH- H2Oவாக மாறுது. நல்லா கவனிக்கணும். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கிற OH மைனஸ், இதில் இருக்க ரெண்டு hydrogen ரெண்டு ஆக்சிஜன், ரெண்டு hydrogen, ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது, ரெண்டு மைனஸ் குறி இருக்குது. ஸோ இப்போ இதில் இருக்க ரெண்டு எலக்ட்ரான் தனியாக தனியாக ரெண்டு எலக்ட்ரானாக பிரிஞ்சிருச்சு, இங்கே வந்துருச்சு, ரெண்டு எலக்ட்ரான் இங்கே வந்துருச்சு. மீதி இரண்டு ஆக்சிஜன் இரண்டு hydrogen இருக்குது. ஓகேவா? ஸோ இரண்டு ஹைட்ரஜனை இங்கே நான் போட்டுக்கிட்டேன். ஓகேவா? மீதம் இரண்டு ஆக்சிஜன் இருக்குது. அதில் இங்கே ஒரு ஆக்சிஜன் போட்டுக்கிட்டேன். இங்கே ஒரு ஆக்சுவலி இங்கே ஒரு ஆக்சிஜன் இருக்கும். எப்போவுமே ஒரு தனிம ஆக்சிஜனை தனியாக போடக்கூடாது. அதனால் என்ன பண்ணலாம், ஓன்னு தனியாக போடக்கூடாது ஸ்டூடெண்ட்ஸ். அதனால் நம்ம O2ன்னு போட்டுக்கலாம். O2ன்னு போட்டோம்னா முன்னாடி ஹாஃப் போட்டால் தான் அந்த இடத்துல ஓ இருக்கிறதா அர்த்தம். சரியா? ஸோ நம்ம ஓங் எப்போவுமே சமன்பாடு எழுதும்போது அணுநிலையாக நம்ம சமன்பாட்டில் குறிப்பிடக்கூடாது. ஸோ அதனால் மூலக்கூறாக சொல்லணும். அதனால் ஓவை ஓன்னு போடாமல் O2ன்னு போட்டோம். O2ன்னு போட்டால் முன்னாடி ஹாஃப் போடணும். ஹாஃப் போட்டால் தான் அந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிட்டு ஓன்னு வரும். இப்போ ஹாஃப் O2ங்கிறது எதுக்கு ஈக்குவல்னா ஓக்கு ஈக்குவல். புரிஞ்சிருச்சா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ என்ன ஆயிடுச்சு, KOHங்கிற நேர்மின் முனையில் KOHல இருக்கக்கூடிய OH- அயனி நீராகவும் ஆக்சிஜனை வெளிவிட்டு இரண்டு எலக்ட்ரான்களை இழக்கிறது. ஓகேவா? ஸோ ஆக்சிஜனை வெளிவிட்டு இரண்டு எலக்ட்ரான்களை இழந்து நீரை உருவாக்குது. ஓகேவா? எஸ், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா எதிர்மின் வாய். எதிர்மின் வாயில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 2H2O already அதில் நீர் இருக்குது. எதிர்மின் வாயில் ஆல்ரெடி நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதிர்மின் முனையாக எடுத்துக்கூடியது இரும்பு. ஸோ இரும்பு முனையில் என்ன நடக்குதுன்னா இரு மூலக்கூறு நீர் இங்கே நேர்மின்வாய் வெளியிட்ட இரண்டு எலக்ட்ரானை எடுத்துக்குது. ஓகேவா? ஸோ அப்போ பாருங்கள், 2H2O plus 2 electron. ஓகேவா? இப்போ இங்கே நீரிய கடைசியில் இருக்கக்கூடிய நீர் இரண்டு மூலக்கூறு நீருடன் அல்லது 2 மோல் நீருடன் நம்ம நேர்மின் வாயில வெளிவிட்ட இரண்டு எலக்ட்ரானை இது எடுத்துக்கிட்டு என்னவா மாறுதுன்னா மொத்தம் 4 hydrogen. பாருங்க, நல்லா கவனிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். 4 hydrogen 2H2னா 4 hydrogen, 2 oxygen இருக்குது, 2 எலக்ட்ரான் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 ஆக்சிஜன் இருக்குது. ஓகே, 2 ஆக்சிஜன், 2 ஆக்சிஜன் இருக்குது. இந்த இடத்துல 2 ஆக்சிஜன் வந்துருச்சு. 2 hydrogen இருக்குது, 2 hydrogen இங்கே மொத்தம் 4 hydrogen, 4 hydrogen இங்கே வந்துருச்சு. பாருங்க, 4 hydrogen இருக்குது. அதில் 2 ஹைட்ரஜனும் 2 hydrogen, 2 oxygen, 2 electron சேர்ந்து 2OH- வந்துருச்சு. மீதி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீதி என்ன மட்டும்தான் இருக்குன்னா H2 மட்டும்தான் இருக்குது. இந்த H2 இந்த இடத்துல தனியாக பிரிஞ்சிருச்சு. ஓகேவா? எஸ், நேர்மின் வாயில எலக்ட்ரான் வெளிவந்துச்சு. எதிர்மின் வாயில இறுதியாக hydrogen வாயு வெளிவந்தது. ஓகேவா? 2OH- வெளிவிட்டு hydrogen வாயு வெளிவந்துச்சு. ஓகேவா ஸ்டூடெண்ட்ஸ்? அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த வினை எழுதலாம். ஒட்டுமொத்த வினை எப்படி எழுதலாம்னு பாருங்க. எஸ், இதில் ஒட்டுமொத்த வினை எழுதலாம். ஸோ ஒட்டுமொத்த வினை எப்படி எழுதுவீங்க அப்படின்னா இப்படி வச்சுக்கணும், கவனிக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். ஒட்டுமொத்த வினையை எப்படி எழுதுறதுன்னு பாருங்கள். இப்படி போட்டுக்கோங்க. இதில் கேன்சல் ஆகிறத கேன்சல் பண்ணிக்கலாம். எதை எதை கேன்சல் பண்ணலாம்? இந்த பக்கம் இருக்க 2 எலக்ட்ரானையும் அந்த சமன்பாட்டில் அந்த சைடில் இருக்க 2 எலக்ட்ரானையும் கேன்சல் பண்ணிடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற 2OH- இங்கே இருக்க 2OH- cancel. அடுத்து இங்கே வந்து 2 H2O இருக்குது, அதில் ஒரு H2Oவும் இதில் இருக்க ஒரு H2Oவும் கேன்சல். ஸோ மீதி இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, மீதி இருக்கக்கூடியது ஒரு H2O இருக்குது, இந்த சைடு ஒரு H2O இருக்குது கியூஸ். அடுத்து இந்த சைடு ஒரு ஹாஃப் O2 இருக்குது. ஓகேவா? ஹாஃப் O2, இங்கே ஒரு H2 இருக்குது. ஓகேவா? Yes, H2O gives H2 plus half O2. ஓகேவா? இப்படி தான் ஹைட்ரஜனை ஆய்வகத்தில் தயாரிக்கலாம். புரியுதா ஸ்டூடெண்ட்ஸ்? ஸோ இது ஒரு இம்பார்ட்டண்ட் 2 மார்க் கொஷின். ஆய்வகத்தில் ஹைட்ரஜனை எவ்வாறு தயாரிப்பாய் அப்படின்னு கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது ஒரு கொஷினாக படிச்சுக்கோங்க. இது ஒரு 2 மார்க் கொஷினாக படிச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ், ஹைட்ரஜனை எவ்வாறு தயாரிக்கலாம்? பொட்டாசியம் அமிலம் அல்லது காரம் கலந்த நீர்க்கரைசலை மின்னார் பகுத்தலும் போது ஹைட்ரஜனை எவ்வாறு தயாரிப்பாய்ன்னு கேட்பாங்க. இதுதான் கொஷின். இதுதான் இந்த கொஷின், இந்த நம்ம பார்த்ததுக்கான கொஷின் ஸ்டூடெண்ட்ஸ். ஹைட்ரஜனை எவ்வாறு அமிலம் கலந்த அல்லது காரம் கலந்த நீர்க்கரைசலை மின்னார் பகுத்து பெறுவாய் அப்படின்னு கேட்கலாம். அதுதான் அதனுடைய கொஷின். அது ஒரு இம்பார்ட்டண்ட் 2 மார்க் கொஷின். அடுத்து தான் நம்ம ஆய்வக தயாரிப்பு முறை பார்க்க போகிறோம். ஓகேவா?